எனக்கும் ஸ்டாலினுக்கும் தான் போட்டி, விஜய் பேச்சு. நாகை பிரச்சாரத்தில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் பேசும்போது, நான் மக்களை சந்திக்கக்கூடாது, அவர்களுடன் பேசக்கூடாது, அவர்களுடைய குறைகளை கேட்கக்கூடாது, அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடாது, என்னதான் சார் உங்கள் எண்ணம்? சரி, ஒரு அரசியல் தலைவன் என்பதையெல்லாம் மறந்து விடுங்கள். ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டு மண்ணோட ஒரு மகனாக, தமிழ் மக்களுடைய சொந்தக்காரனாக என் மக்களை, என் குடும்பத்தை, என் சொந்தங்களை நான் பார்க்க போனால் என்ன பண்ணுவீர்கள்? அப்போது தடை போடுவீர்களா? வேண்டாம் சார், இந்த அடக்குமுறை அராஜகமெல்லாம் வேண்டாம். நான் ஒன்றும் இங்கு தனியாள் கிடையாது, மாபெரும் மக்கள் சக்தியுடைய பிரதிநிதி, மாபெரும் பெண்கள் சக்தியுடைய சகோதரன், மாபெரும் இளைஞர் இயக்கமாக இருக்கின்றோம் சார். மறுபடியும் சொல்றேன், 2026ல் இரண்டு பேருக்கு தான் இங்கு போட்டியே, ஒன்று தவெக, மற்றொன்று திமுக. இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுவதை விட்டுவிட்டு தில்லா கெத்தா நேர்மையா தேர்தலை சந்திக்க வாங்க சார், பார்த்துக்கலாம் சார். கொள்கையை பெயருக்கு மட்டும் வைத்துக்கொண்டு குடும்பத்தை வச்சு தமிழகத்தை கொள்ளையடிக்கும் நீங்களா, அல்லது தமிழ்நாட்டில் இருக்கும் ஒவ்வொரு வீட்டுக்குள் ஒருத்தனாக இருக்கும் இந்த விஜயா? பார்த்துக்கலாம் சார். இனிமே இது போன்ற தடைகள் எல்லாம் போட்டீர்கள் என்றால் நான் நேரடியாக மக்களிடமே அனுமதி கேட்டுக்கொள்கிறேன். மக்களே, நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா? நான் உங்களிடம் பேசக்கூடாதா? உங்களுடைய குறைகளை கேட்கக்கூடாதா? உங்களுக்காக நான் குரல் கொடுக்க கூடாதா? இப்படி நமக்கெல்லாம் தடையாக போடுறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா? உங்க நல்லதுக்காக இருக்கும் இந்த தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைய வேண்டுமா? சத்தமா சத்தமா கேட்டுச்சா my dear? நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அவருக்கு ஆசையா பாசமா கூப்பிட்டா பிடிக்கலைன்னு. ஏன் மறுபடியும் கேட்டுச்சா சிஎம் சார்? இந்த போர் முழக்கம் ஒரு நிமிடம் கூட உங்களை தூங்க விடாது, உங்களை துரத்தி கொண்டே வரும் என்று விஜய் பேசினார்.